Sri Sai Institute of Paramedical Science, a unit of CNIMS Research Foundation, ECR Adaikalacheri near Kathankadai Junction.
Thirukazhukundram அருகே படுக்கையின் மீது செருப்பு காலால் நடந்து சென்றதால் ஏற்பட்ட வாய் தகராறில் அண்ணன் மகனை அரிவாளால் வெட்டி கொலை செய்த சித்தப்பா. போலீசார் விசாரணை. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த கீரப்பாக்கம் மண்டபத்தெரு இருளர் பகுதியைச் சேர்ந்தவர் சின்னக்கண்ணு, வயது 36, இருளர் இனத்தைச் சேர்ந்தவர். இவர் நேற்று இரவு வீட்டு வாசலில் பாய் போட்டு படுத்துக் கொண்டிருக்கும் போது இவரது பக்கத்து வீட்டில் வசிக்கும் சின்னக்கண்ணுவின் சொந்த சித்தப்பாவான கடும்பாடி, வயது 55 என்பவர் குடிபோதையில் சின்னக்கண்ணு படுத்திருந்த பாயை செருப்பு காலால் மிதித்தவாறு சென்றுள்ளார். அதற்கு பாயி என் செருப்பு காலால் மிதிக்கிறாய் என்று கேட்டபோது இருவருக்குமிடையே கடும்வாக்குவாதம் தள்ளு முள்ளு ஏற்பட்டுள்ளது. இதில் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த கடும்பாடி அவரது வீட்டிலிருந்த கத்தியை கொண்டு வந்து சின்ன கண்ணுவின் தலையில் சரமாரியாக வெட்டிவிட்டு கடும்பாடி தப்பியோடியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த சின்ன கண்ணுவை அங்கிருந்தவர்கள் 108 ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். சம்பவம் குறித்து தகவலறிந்த திருக்கழுக்குன்றம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய கடும்பாடியை தேடி வந்த நிலையில் இன்று காலை அங்குள்ள மலை மீது ஒளிந்திருந்த கடும்பாடியை கத்தியுடன் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.